நம்ம அம்மா வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பூந்தோட்டமே இருக்கும். அது கிராமங்கிறதுனால நம்ம இப்போ சிட்டியில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த வீடே வந்து மாடியில் தான் நமக்கு செடியெல்லாம் வளர்க்கக்கூடிய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன் வந்து கொரியர் அனுப்பியிருக்காங்க. ஜாக் ஃப்ரூட்டு இந்த மாதிரி எல்லாமே. இது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் எண்ணெய் இது எல்லாமே ஒரு அஞ்சு லிட்ரு தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரிலாம் அமுச்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து காஃபி வந்து அனுப்பியிருக்காங்க. ஆனால் அதை வந்து நம்ம காய வச்சு வறுத்து அரைச்சி தான் குடிக்க முடியும். பட் வெயில் இல்லை இப்போது. அப்போ அது வெயில் வந்த பிறகு அதை நம்ம காய வச்சு அரைச்சி குடிக்கலாம். நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாதம் ஆகிடுச்சு அண்ணன் வீட்டுக்கு போகும்போது. அடுத்த தடவை அண்ணன் வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு பெரிய விலாகாவே போடுறேன். தோட்டம் வந்து டீ டீ தோட்டம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்து வீட்டில் சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டு என்னோடய பொண்ணு பார்த்திங்கன்னா இந்த கன்னட லெட்டர்ஸ் கற்றுக்க சொல்லி சொன்னால் ரெண்டு நாளில் நான் ஆ ஆ இது எல்லாமே வந்து கற்றுக்கிட்டேன். எங்களோட சொந்தக்காரங்க அங்கே இருக்கிறதுனால பட் எனக்கு வந்து கன்னடம் எழுத படிக்க வராது. பட் இப்போ கற்றுக்க சொல்லியிருக்கா. வீட்டில் வந்து எந்த நேரமும் சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு. சைட் பை சைட் பார்த்திங்கன்னா இந்த ஜாக் ஃப்ரூட்டுமே கட் பண்ணிட்டோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி.